Okay, Jayanth, you are going to sing a song for G J
YouTube channel.
YouTube channel. Okay, the song which you are going to sing is உள்ளத்தில் நல்ல உள்ளம். Are you ready?
Ready.
Start.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தடடா. கர்ணா வருவடை எதிர்கொள்ளடா. மண் தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பறியேற்றாயடா. நானும் உன் பறி கொண்டேனடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சீராட இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா. கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தடடா. கர்ணா வருவடை எதிர்கொள்ளடா. மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய உன்னடி பணிவானடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா.